உரித்தானவர்கள் என்பதை எல்லாம் நாம் தொடர்ந்து ஜும்மாவுடைய உரைகளில் நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லிவிட்டான், வரஃபஅனா லக திக்ரக். நபியே, உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம். சகையானவர்களே, அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உயர்ந்த ஒரு தன்மை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நிச்சயமாக நாம் உங்களை முழு உலகத்திற்கும் அகில உலகத்திற்கும் அருளாக ரஹ்மத்தாக நாம் உங்களை அனுப்பி இருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். சங்கை குறித்தானவர்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் ரஹ்மத் அல்ல, அவர்கள் முழு உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்பினங்களுக்கும் அருளாக ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். உலமாக்கள் கிதாபுகளில் எழுதுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் முஸ்லிம்களுக்கு மட்டும் அவர்கள் ரஹ்மத் அல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் அவர்கள் அருளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறார், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். நபிகளாரே, நீங்கள் அந்த மக்களோடு இருக்கும் வரை உங்களை நாம், அந்த மக்களை நாம் எந்த நோவினையும் செய்ய மாட்டோம். நபிகளார் இந்த உலகத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் அவர்கள் அருள்தான். காரணம், அவர்களினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் தஆலா வேதனையை விட்டும் அவர்களை பாதுகாக்கிறார். அதனாலதான் நம்ம இஸ்லாமிய வரலாறுகளில் பார்க்கிறோம், கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட யுத்தங்களை இஸ்லாமியர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து யுத்தங்களுக்குள்ளாக நபிகளாரே தலைமை தாங்கி அந்த யுத்தங்களில் கலந்திருக்கிறார்கள். இத்தனை யுத்தங்கள், ஆனால் அதில் கொல்லப்பட்ட மொத்த கொலையாளிகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தால் வெறும் ஆயிரத்தி பதினெட்டு பேர் தான். முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோருடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை வெறும் ஆயிரத்தி பதினெட்டு தான். இன்னைக்கு நம்ம செய்தித்தாள்ல பார்க்கிறோம், இஸ்ரேல்ங்கிற பேரே இல்லாத ஒரு சின்ன நாடு பலஸ்தீன் என்ற அந்த முஸ்லிம்களினுடைய எத்தனை நபர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு வருஷமா தான் அந்த போர் நடக்குது. ஆனால் அதில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? எத்தனை பெரியவர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை இளம் குழந்தைகள் இறந்து போயிருக்கின்றனர். ஆனால் வரலாறுகள் சொல்லுகிறது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த அந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் பல யுத்தங்களை களம் கண்டார்கள். ஆனால் அதில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை வெறும் ஆயிரத்தி பதினெட்டு தான். அதனால எதுவும் வேணும்னே போர் செய்யல, தற்காப்புக்காக தங்களை காத்துக் கொள்வதற்காக செய்யப்பட்டதுதான் இஸ்லாமிய போர்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முழு உலக மக்களுக்கும் அவர்கள் அருளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறுகளில் எழுதப்படுது, துஃபைல் இப்னு அம்ர் என்ற ஒரு மனிதர் மக்காவுக்குள் வருகிறார். அவர் தௌஸ் கோத்திரத்தை சார்ந்தவர், படித்தவர். அந்த தௌஸ் கோத்திரத்தாரினுடைய தலைவர்களில் ஒருவர், மிக பெரும் ஷாயிர், மிக பெரும் கவிஞராக இருக்கிறார். அது நீண்ட வரலாறு. அவர் மக்காவுக்குள் வந்தோடனே மக்காவாசிகள்லாம் சொல்றாங்க, இங்க முகமது ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்க யாரை வேணாலும் சந்திங்க, யாருடைய பேச்ச வேணாலும் இந்த மக்காவுல கேளுங்க, ஆனா இந்த முகமதுடைய பேச்சை மட்டும் கேட்டுறாதீங்க. கேட்டீங்கன்னா அவர் எப்படி எங்கள் இருக்கிற சில வாலிபர்களையும் சில பெரியவர்களையும் கெடுத்து எங்களுடைய பழைய தெய்வங்களை எல்லாம் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி மாத்தி வச்சிருக்கிறாரோ அந்த மாதிரி உங்களையும் மாத்திடுவார். அவர்களுடைய அந்த மக்கத்து குறைஷி காபீர்களினுடைய அந்த பேச்சுக்களை எல்லாம் கேட்ட துஃபைல் இப்னு அம்ரு அவர்கள் தனது ரெண்டு காதலை பஞ்ச வச்சுக்குவாங்களாம். எங்க ஒரு நாள் நம்மளை தெரியாம அறியாம அந்த முகமதை சந்திச்சுட்டா அவருடைய பேச்சை மட்டும் நம்ம காதுல கேட்டக்கூடாது, கேட்கக்கூடாது என்றே பஞ்சை நுழைத்துக் கொண்டார். ஆனால் அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை நாடிவிட்டார். ஒரு நாள் காபத்துல்லாவுக்குள் நடந்து வந்துட்டு இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுகையில் குர்ஆனுடைய வசனங்களை சப்தமாக ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த சப்தம் லைட்டா கேட்குது. துஃபைல் அவரது மனதிற்குள்ளேயே நினைத்துக் கொள்ளுகிறார், துஃபைலே, நீ ஒரு அறிவாளி, நீ ஒரு படித்தவன், இந்த மக்கத்து குறைஷிகள் முகம்மதை பற்றி என்ன சொன்னாலும் உனக்கு அறிவு இருக்கிறது, அவர் சொல்வது சரி என்றால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் அதை ஏற்க மறுத்து விடு என்ற அவருடைய உள்ள சொல்றது. காதில் இருக்கிற ரெண்டு பஞ்சையை எடுத்துறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் குர்ஆனுடைய ஆயத்துகளை, இறை வசனங்களை ஓதுகிறார்கள். அந்த வசனங்களினுடைய சில வார்த்தைகள் தான் அவரது காதில் விழுகிறது. விழுந்த மாயம்தான் நபிகளார் தொழுகையை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்லுகிறார்கள். பின்னாலேயே துஃபைலும் செல்லுகிறார். சென்று அதை அங்கேயே இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். நபிகளாரோடு சில காலம் இருக்கிறார்.
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அனுமதி வாங்கிட்டு, யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய கூட்டத்தில் ஒரு பெரிய தலைவர், நான் சொன்னால் என்னுடைய கூட்டத்தார்கள் உள்ள அனைவரும் கேட்பார்கள், எனவே நான் சென்று எனது கூட்டத்தார்களுக்கும் இந்த இஸ்லாமிய அழைப்பை கொடுக்கிறேன் என்று அந்த தௌஸ் கூட்டத்தார்களிடத்துல போறார். போய் இஸ்லாமிய அழைப்பை எல்லாம் கொடுக்கிறார். அவருடைய மனைவி, அவருடைய குடும்பத்தார்கள் ஒரு சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். மற்ற அனைத்து மக்களும் ஹஸ்ரத் துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மறுத்து விடுகிறார்கள், அவரை அடிக்கிறார்கள், நோவினை செய்கிறார்கள். மனம் நொந்து போயிட்டார். நம்ம பேச்சு கேட்டது ஒரு சில சொற்ப நபர்கள் தானே, அதிகமான நபர்கள் மறுத்துட்டாங்களே, நம்ம நினைச்சோம் நம்ம சொன்னா எல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லி, ஆனா எல்லாம் மறுத்துட்டாங்களேன்னு சொல்லி விரக்தியில் மீண்டும் நபிகளாரை சந்திக்க வருகிறார். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாரு, சந்திச்சு பேசுறாரு. இப்ப சொன்னாரு, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய கூட்டத்தார்கள் நான் எழுதுகிற கவி வரிகளுக்கு அடிமையாக கிடந்தார்கள். நான் கவிதை பாடினால் அதை காது தாழ்த்து கேட்பார்கள். நான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் அதற்கு அடிபணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனா எப்ப நான் இஸ்லாத்தை எடுத்துட்டு போனதோ முற்றிலும் நேர் மாற்றமாக மாறியது. எனது பேச்சை மறுக்கிறார்கள், என்னை அடிக்கிறார்கள், என்னை நோவினை செய்கிறார்கள். நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், இனி அவர்கள் திருந்துவதாக தெரியவில்லை. எனவே நீங்கள் அவர்களினுடைய அழிவிற்காக பத்வா செய்யுங்கள். அருகிலேயே சகாபாக்கள் எல்லோரும் நபிகளாரை சுற்றி இருக்கிறார்கள். இப்போது நபிகளார் என்ன செய்ய போகிறார்கள்? அவர் ரொம்ப கவலையா சொல்றார், அவருக்கு நேர்ந்த துன்பங்கள், துயரங்கள், கொடுமைகளை எல்லாம் பதிவு செய்து அந்த மக்களினுடைய அழிவுக்கு துவா செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். நபிகளார் கையை உயர்த்தி விட்டார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியமா பார்க்கிறாங்க, இப்ப நபி அவங்க என்ன சொல்ல போறாங்க? ஆனால் நபி அவர்களின் வாயிலிருந்து வந்த வார்த்தை இதுதான், அல்லாஹும் மஹ்தி தௌசா, யா அல்லாஹ் தௌஸ் கூட்டத்தார்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக, நேர்வழி காட்டுவாயாக, அவர்களை என்னிடத்தில் இழுத்து வருவாயாக சொல்லி துவா செய்கிறார். துவா செஞ்சு கையை இறக்கிட்டாங்க. துஃபைல் கேட்கிறாரு, யார சொல்லலாம், இவ்வளவு நேரம் நீங்க அவங்க அந்த கூட்டத்தார்களை அழிக்கணும்னு சொல்லி நான் துவா செய்ய சொன்னா நீங்க என்ன இப்படி செய்யறீங்களே, அவர்கள் எனக்கு எவ்வளவு கஷ்டங்களையும் சிரமங்களையும் தந்திருக்கிறார்கள், நீங்க அவங்களுக்கு பத்வா செய்யறதுக்கு பதிலாக, சாபம் விடுவதற்கு பதிலாக அவர்களுடைய நேர்வழிக்கு துவா செய்கிறீர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஃபைலே, அல்லாஹ் என்னை எப்படி அனுப்பி இருக்கிறான் தெரியுமா? இன்னமா புஇஸ்து, நான் இந்த உலகத்திற்கு அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், யாரையும் சாபமிடுவோனாக அனுப்பப்படவில்லை. எனவே யாருக்காகவும் நான் சாபமிட மாட்டேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள்.
துஃபைல், இப்பொழுது நீ செல், உனது கூட்டத்தார்களிடத்தில் உறுதியோடு இஸ்லாத்தை சொல்லு, அவர்கள் அனைவரும் உனது வார்த்தைக்காக காத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையேந்தி துஆ செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த துஆ சாதாரணமானதா? நபிமார்களினுடைய துஆ அனைத்துமே அவர்கள் கையை உயர்த்தி துஆ செய்கிறார்கள் என்று சொன்னால் வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். அல்லாஹ்விடத்தில் அது மக்பூலானது, ஏற்றுக்கொள்ள தகுதியானது. அல்லாஹ் அதை ஒரு காலம் மறுக்க மாட்டார். நபி அவங்க துஆ செஞ்சுட்டு இப்ப அனுப்பிச்சு விடுறாங்க, இப்ப போங்க. ஹஸரத் துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் தனது தௌஸ் கூட்டத்தார்களிடத்தில் செல்லுகிறார்கள். சென்று இஸ்லாமிய அழைப்பு பணியை மேற்கொள்கிறார்கள். ஒரு சில ஆண்டுகள் தான் திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். அந்த துஃபைல் வருகிற போது அவர்களோடு எண்பது கூட்டத்தார்கள் இஸ்லாத்தை ஏற்க தயாராகிய நிலையில் வந்து நபிகளாரின் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த எண்பது குடும்பத்தார்கள் ஒருத்தரா வந்தவர் தான் யாருன்னா ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் தௌஸ் கூட்டத்தாரை சார்ந்தவர். இன்னைக்கு நீங்க எந்த ஹதீஸுடைய கிதாபுகளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், அதில் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்காத எந்த ஒரு ஹதீஸுடைய கிதாபும் கிடையாது. இன்னைக்கு புகாரி புகாரின்னு பேசுறோமே, அந்த புகாரியை எடுத்தால் பக்கத்திற்கு பக்கம் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயர் தான் இருக்கும். ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த சஹாபாக்களிலேயே அதிக எண்ணிக்கை ஹதீஸ்களை அறிவிப்பு செய்ததில் முதலிடம் வகிப்பவர்கள் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல துஃபைலுடைய பேச்சை கேட்டு ஒரு கால் சாபம் விட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அந்த எண்பது கூட்டத்தார்கள் குடும்பத்தார்களும் இஸ்லாத்தை ஏற்றிருக்க மாட்டார்கள். இன்னைக்கு இந்த உம்மத்துக்கு அபூ ஹுரைரா என்ற ஒரு முஹத்திஸ் கிடைத்திருக்க மாட்டார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். எனவே சங்கையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உலகத்திற்கும் அருளாக அனுப்பப்பட்டவர்கள். நபியவங்க அருள் என்றால் நபியவங்க இந்த உலகத்துல செஞ்ச புரட்சிகள்லேயே மிக முக்கியமான இரண்டு புரட்சிகள், அதுவும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத் என்பதற்கு அடையாளம். அதுல முதலாவது என்னன்னு சொன்னா ஏகத்துவம், தௌஹீத். அல்லாஹ் ஒருவன் தான் நம்மை படைத்த இறைவன் என்ற அந்த கொள்கையை அந்த மக்களுக்கு புகுத்தினார்கள். மக்காவில் இருந்த அந்த குறைஷி காபீர்கள் எல்லாமே அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தான். அவங்க வலஇன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த் லயகூலுன்ன அல்லாஹ். அவர்களிடத்தில் வானம் பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் அந்த குறைஷி காபீர்கள் சொல்லுவாங்களாமா, அல்லாஹ் தான் படைச்சான். உங்களுக்கு உணவு தருவது யார் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் தான் தர்றான். ஆனா அவங்களுடைய சிந்தனை என்னன்னா, அல்லாஹ்வும் ஒரு ரப்பு, அதே மாதிரி நாங்க வணங்குற லாத் உஸ்ஸாவும் ஒரு ரப்பு தான். அதனாலதான் ஹதீசுகளில் இப்படி வருகிறது, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இப்படி ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, நீங்கள் யாரும் கபர்களை ஜியாரத் செய்ய செல்லாதீர்கள். என்னன்னா அப்பதான் எல்லாம் புதுசா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இப்ப மறுபடியும் இப்படி போனாங்கன்னா அவர்களது சிந்தனை மாறிவிடக் கூடாது, திரும்பவும் அந்த தௌஹீதுக்கு மாற்றமான அல்லாஹ்வுக்கு இணையான ஒரு விஷயத்தை அவர்கள் வணங்கிவிடக் கூடாது என்று தடுத்தார்கள். இப்ப சஹாபாக்களுடைய அந்த மனநிலை எல்லாம் சரியாயிருச்சு. இப்ப சொன்னாங்க, குந்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸூருஹா, நான் உங்களை சில காலம் கபர்களை ஜியாரத் செய்வதை விட்டும் தடுத்திருந்தேன், இப்போது ஜியாரத் செய்யுங்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. கபர் ஜியாரத்தினுடைய நோக்கம் என்ன? உங்களுக்கு மறுமை நினைவு வர வேண்டும். இவங்கெல்லாம் மௌத்தாயிட்டாங்களே, நாளைக்கு ஒரு காலம் வரும், நம்மளும் என்ன செய்ய போறோம், இவங்கள மாதிரி நம்மளும் மௌத்தாகத்தான் போறோம். இப்ப கபர் ஜியாரத்தினுடைய நோக்கமே என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையை உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு இருந்த அந்த நபர்களின் மனிதர்களினுடைய எவ்வளவு விஷயங்களை அக்கறை கொண்டார்கள். அதனாலதான் முதல்ல தடுத்தாங்க, அதுக்கப்புறம் அனுமதி கொடுத்தாங்க. இன்னும் ஹதீஸ்களில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்களிடத்தில் அந்த பல கடவுள் கொள்கை என்பதை அடியோடு புதைத்தார்கள். எப்படி ஆயிட்டாங்கன்னா சஹாபாக்கள், இனி எல்லா விஷயமுமே அல்லாஹ்வை கொண்டு மட்டும்தான் ஆகும் என்ற அந்த நிலைமைக்கு அவர்கள் அனைவரும் தயாராகி விட்டார்கள். அதனாலதான் ஹதீசுகள்ல எக்கச்சக்கமான சம்பவங்கள், சஹாபாக்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றார்கள். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு ஒரு தோட்டத்தை விலைக்கு வாங்குறாங்க. தோட்டத்துல கிணறும் இல்லை, தண்ணிக்கு வழியும் இல்லை, வானம் பார்த்த பூமி, தண்ணியினுடைய தேவை, அவர்களுடைய நம்பிக்கை. நேரா தன்னுடைய அடிமையை கூப்பிட்டாங்க, ஒளி செய்யறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வாங்க. அந்த தோட்டத்திற்கு சென்றார்கள், ஒளி செய்தார்கள், தொழுகை முசல்லாவை விரித்தார்கள், ரெண்டு ரக்காய் தொழுகிறாங்க. தொழுதுட்டு அடிமை இடத்தில் சொன்னார்கள், போய் பார்த்துட்டு வாங்க, ஏதாவது மழை பெய்கிற மாதிரி ஏதாவது அறிகுறி இருக்குதா? போறாரு, பார்த்துட்டு வர்றாரு, இல்ல. மீண்டும் தொழுகிறார்கள், மறுபடியும் பார்த்துட்டு வாங்க, போறாரு, ஒண்ணும் இல்லை. மறுபடியும் மீண்டும் தொழுகிறார்கள். மூன்றாவது முறை அவர்கள் தொழுது முடித்து துவா செய்கிறார்கள். மழை கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது. எவ்வளவு சொன்னா வெள்ளம் அடிச்சு போற அளவு மழை வந்துதான்.
பல கடவுள்களை வணங்கிய அந்த மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல்களும் அவர்களது வார்த்தைகளும் அவர்களை எப்படி புரட்டி போட்டது. இனி எதை கேட்டாலும் நாங்க அல்லாஹ்ட்ட தான் கேட்போம். அதனாலதான் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியில் இருக்கிறாங்க, வந்து இரண்டு ரக்காயை தொழுது விட்டு செல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து புன்முறுவல் பூக்கிறார்கள், சிரிக்கிறாங்க. ஏன் சிரிச்சாங்கிறது நபிக்கும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர் சிரிச்சுட்டு தொழுதுட்டு போனாரு, அவரை பார்த்து நீங்க சிரிச்சீங்களே, என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாமா, அவரது வீட்டில் உப்பில்லை, எனவே தான் இரண்டு ரக்காயை தொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டு செல்லுகிறார். அந்த சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மாற்றினார்கள்? எனவே சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத் அருள் என்று சொன்னால் அதில் அவர்கள் செய்த முதல் புரட்சியே இதுதான். ஒரே அல்லாஹ்வை கொண்டுதான் எல்லாமே ஆகும் என்ற அந்த விஷயத்தை அவர்களுக்குள் விதைத்தார்கள். அடுத்து இரண்டாவது நபி அவர்கள் செஞ்ச விஷயம், இந்த உலகத்தோடு ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை முடிந்து விடாது, மரணத்துக்கு பிறகு மறுமை ஆகிரத் என்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு புகுத்தினார்கள். அதனாலதான் சஹாபாக்கள் இதை உணர்ந்து கொண்டதால் தான் வரலாறுகள்ல நிறைய சம்பவங்கள் இருக்குது. மறுமையை நினைத்து அழுதார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலம், ஒரு நாள் அவங்களுடைய மகனார் அவங்கள சாப்பிடுறதுக்கு கூப்பிடுறாங்க. மகன் அத்தாவை சாப்பிடுறதுக்கு கூப்பிடுறாரு. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சுஃப்ரா உணவு விரிப்பு விரிக்கப்படுகிறது, தட்டு வைக்கப்படுகிறது, ரொட்டியும் சால்னாவும் வைக்கப்படுது. எடுத்து மகன் சால்னாவை ஊத்துறாரு. ஊத்துனா அதுல சில எலும்பு துண்டுகள் கிடக்கிறது. ஊத்தும் போது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களாமா, என்ன ஒரே விரிப்பில் ஒரே பாத்திரத்தில் இரண்டு உணவுகளா? இப்ப மகன் சொன்னாராமா, அத்தான் உங்களை விருந்துக்கு நான் கூப்பிட்டேன், அதனால கறி வாங்கலாம்னு சொல்லி சந்தைக்கு நான் போனேன், கடைக்கு நான் போனேன். நான் வச்சிருந்த காசுக்கு கறி கிடைக்காதுன்னு கொஞ்சம் எலும்பு துண்டு தான் கிடைச்சது, அதை தான் கொண்டு வந்து என்ன செஞ்ச சால்னா சமைச்சேன். இப்ப அதெல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிற குழம்பா ஊத்தி இருக்குது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாம் இந்த உலகத்தில் செய்த நல்ல அறங்கள் நன்மைகளுக்கு உண்டான கூலி இந்த உலகத்திலேயே கிடைத்து விடுமா, நாளையில் மறுமையில் நமக்கு எதுவுமே கிடைக்காதா என்று நான் அஞ்சுகிறேன், எனவே நான் இந்த உணவை சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாங்களாமா. சொல்லிட்டு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நான் பார்த்திருக்கிறேன், நபி அவர்கள் வெறும் ரொட்டியைத்தான் சாப்பிடுவார்கள், தேவைப்பட்டால் கொஞ்சம் அந்த ஜைத்தூன் எண்ணெயை தொட்டு சாப்பிடுவார்கள். அதுதான் நபி அவர்களினுடைய சால்னாவாக இருந்தது.
சங்கியானவர்களே, மறுமையை பற்றி உண்டான எவ்வளவு சிந்தனை, கொஞ்சம் எலும்போட ஒரு குழம்பு சாப்பிடுறது ஹராமெல்லாம் இல்லை, தப்பெல்லாம் இல்லை. ஆனால் அவர்கள் யோசித்தார்கள், இதன் காரணமாக எனக்கு மறுமையில் நன்மைகள் எதுவுமே இல்லாமல் ஆகிவிடுமா என்று பயப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகளார். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா அவங்களுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள காஃபிரா தான் இருக்கிறாங்க. இப்ப அவங்கள தலாக் விட்டுட்டாங்க. அடுத்த முஸ்லிமான பெண்ணை நிக்கா செய்து கொள்கிறார்கள். அந்த காபிரான பெண்ணுக்கு பிறந்தவர்கள் தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு ஒரு நாள் தனது மகனை பார்ப்பதற்காக காபிரான அந்த தாய் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய முந்தைய மனைவி மகனை பார்க்கறதுக்கு மதீனாவுக்கு வர்றாங்க. வந்து கதவை தட்டுறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். திறந்து பார்த்தா உள்ள வீட்டுக்குள்ள மகள், வெளியே அம்மா. ஆனா அவங்க முஸ்லீம் இல்ல, காபீர். உடனே கதவை சாத்திக்கிறாங்க. சாத்திட்டு சொன்னாங்க, இருங்க, இப்ப நான் முஸ்லீம், நீங்க காபீர், நம்ம ரெண்டு பேரும் சந்திக்க முடியுமா, பேச முடியுமான்னு சொல்லி நான் நபியிடத்துல முதல்ல அனுமதி கேட்கிறேன். ஆள் அனுப்புகிறார்கள், விஷயத்தை சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கிறாங்க. உன்னுடைய தாய் அல்லவா, அவங்க முஸ்லீம் அல்லாட்டி உன்னுடைய தாய், எனவே என்ன செய், அவர்களோடு பேசு, அவர்களை கண்ணியப்படுத்து, அவர்கள் உனக்கு ஏதாவது அன்பளிப்பு தந்தால் அதை ஏற்றுக்கொள், அதை மறுக்காதே என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு கதவை திறந்து விட்டு அம்மாவை வீட்டுக்குள்ள விடுறாங்க. குர்ஆனினுடைய வசனம் இறங்கியது, லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன். காஃபிர்கள் தான், ஆனால் அவர்களால் உங்களது தீனுக்கு மார்க்கத்துக்கு எந்த பிரச்சனை வராது என்றிருந்தால் அவர்களோடு நீங்கள் நன்முறையில் நடந்து கொள்ளுங்கள். சங்கியானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த புரட்சி, அவர்களுடைய ரஹ்மத், அந்த மக்களை மறுமையை எவ்வளவு நம்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். சின்ன சின்ன விஷயத்துல கூட இது தப்பாய் மறுமையில் எனக்கு இது தண்டனை கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடியவர்களாக ஆனார்கள். எனவே நம்ம இன்னைக்கு ரஹ்மத்து ரஹ்மத்துன்னு பேசிட்டு இந்த இரண்டு விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னால் நம்மை போன்ற நஷ்டவாளிகள் வேறு யாருமே இருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்த அந்த சஹாபாக்கள் எவ்வளவு சிந்திச்சாங்க. குர்ஆனினுடைய ஒரு ஆயத்தொன்னு இறங்குச்சு. அதாவது என்ன சொன்னா, மையஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹி வல் முஹ்ஸனாத், அஞ்சாவது ஜுஸுல வர ஆயத்து. யார் ஒருவர் ஒரு தீமையை செய்கிறாரோ அதற்குண்டான தண்டனை அவருக்கு வழங்கப்படும். இந்த ஆயத்தை இறங்கின உடனே சஹாபாக்கள் பயந்துகிட்டாங்க. சில சஹாபாக்கள் நபியிடத்திலேயே வந்தாங்க, யார் சொன்னா குர்ஆன்ல இப்படி ஒரு ஆயத்து இருக்குது, மனுஷன் எப்படி ஒரு சின்ன தப்பு கூட செய்யாம இருக்க முடியுமா? அதுக்கும் தண்டனைன்னு சொன்னா நாங்க எப்படி இந்த உலகத்துல வாழ்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு விளக்கம் தந்தார்கள். தோழர்களே, அங்க தண்டனை என்று வருவதெல்லாம் சிறு பாவத்துக்கல்ல, பெரும் பாவங்களுக்குத்தான். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் எல்லாம் உங்களுக்கு காய்ச்சல் ஏற்படுவதில்லையா, தலைவலி ஏற்படுவதில்லையா, உங்களது காலில் முள் குத்துகிறதே, இதன் காரணமாகவெல்லாம் உங்களது சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பெரும் பாவங்களை நீங்கள் எதுவரை அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வீர்களோ, தௌபா செய்தால் அதுவும் மன்னிக்கப்பட்டுவிடும். தௌபா செய்யவில்லையானால் அதை பற்றி மறுமையில் உங்களிடத்தில் கேள்வி கேட்கப்பட்டு அதற்குத்தான் தண்டனை உண்டு என்று அந்த சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் போதித்தார்கள். ஆக சங்கையானவர்களே, நபியோட மறுமை உண்டு, மறுமைன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுதான் உண்மையான வாழ்க்கை என்று போதித்த அந்த விஷயம் சஹாபாக்களினுடைய வாழ்க்கையிலும் அவர்களது உள்ளத்திலும் இப்படிப்பட்ட உயர்ந்த பிரதிபலிப்பை ஏற்படுத்தி தந்தது. எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஒருவன் தான் நம்முடைய ரப் என்ற அந்த தூய கொள்கையில் உறுதி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமுக்கு இந்த உலகம் மட்டும்